தேர்ட்டி டேஸ் கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிஷினில் எப்படி வார் மாட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இது ரொம்ப முக்கியமான அது வந்து வார் மாட்டுறது வந்து தெரிஞ்சுக்கோங்க பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது வந்து கண்டிப்பாக தெரியணும் ஏனா இந்த வார் மாட்டுறப்பையும் சரி நம்ம இதில் வந்து பெடலிங் வார் மாட்டிட்டு பெடலிங் பண்ணுறப்பையும் சரி நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டு பிகினர்ஸ் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக எப்படி வந்துட்டு இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது ஃபுல்லாக வந்து பாருங்கள் இடையில நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறப்ப வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களால் அதை கற்றுக்க முடியாமல் போயிடும் ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே வந்து டெக்னிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இடையில வந்துட்டு உங்களுக்கு வரும் அதனால் வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதே மாதிரி நீங்கள் பா பார்த்துட்டு லைக் பண்ணுற கமெண்ட் பண்ணுறதுல தான் வந்து சேனல் வந்து க்ரோத்தாகவும் ஆகும் உங்களை மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வீடியோ வந்து சஜஷனில் போகும் ஓகே நம்ம இப்போ எப்படி வந்து இது வார் மாற்றுறது இது வா இது வார் மாற்றுறது மூலமாக வந்து நமக்கு இங்கே என்ன என்ன பிரச்சனை வரும் நூல் மாற்றத்தில் என்ன பிரச்சனை வரும் நம்ம எப்படி இது பேலன்ஸ் பண்றது மூலமா அந்த இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் ஏன்னா நமக்கு வார் மா வார் வந்து நல்லா மாட்ட தெரிஞ்சு அதில் நமக்கு நல்லா பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சிட்டானாவே நம்ம நூல் வந்து அதிகமாக அருந்தருந்து போகாது அதுலேயே உங்களுக்கு நிறைய டைமிங் வந்து சேவ் ஆகும் புதுசாக கற்றுக்க போகிற நீங்கள் வந்துட்டு பெடலிங் வந்து கரெக்டாக பண்ணலாம் அப்படின்னா ஒன் ஹவர்லையே வந்து நூல் அருந்து போய் அதை சரி பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைமிங் வந்து சரியாயிடும் ஏன்னா ஆஃப்லைன் கிளாஸ்ல இங்கே வந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணுறப்ப ஒரே நாளே அந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணணும் என்ன மாதிரி வந்து டெக்னிக்கல் யூஸ் பண்ணி வந்து இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன் ஆஃப்லைனில் ஆன்லைனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுக்கும் நல்லா வந்து தெளிவாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே அதனால நீங்கள் வந்து எப்படி வார் மாட்டுறது அது மூலமாக எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு இப்போதான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோஸ் வர்றப்ப வந்துட்டு நீங்கள் கண்டினியூவஸாக வந்து வீடியோஸை பார்க்கறது மூலமாக ஃபுல்லாக வந்து ஒரு டெய்லரிங் கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஓகேங்களா இப்போ இது வந்து பேசிக் கிளாஸஸ் எங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியும் ஆனால் எங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து நிறைய பிரச்சனை வருது ஷோல்ட்ரு இறங்குறது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கப் செஸ் கரெக்டாக வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது நாங்கள் நல்லா யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டோம் ஆனாலும் எங்களுக்கு வந்து செட் ஆகலாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கிளாஸஸ் பெய்டர் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன் அது வந்து உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் தான் உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக போகும் நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட்டு எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி கட்டிங் எப்படி போடணும் ஸ்டிச்சிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டெப்த் கிளாஸஸ் அதில் போகும் அதில் ஜாயின் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க சைடில் வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் தரேன் அதில் நீங்கள் என்கொயரி பண்ணி வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் என்ன மாதிரி வந்துட்டு வார் வந்து ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன் பேன்ஸ் வீல்ல இந்த மாதிரி காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க அதுல வந்து இந்த வாரம் வந்து மாட்டிட்டு பேலன்ஸ் பேலன்ஸ் வீல்ல மாட்டிட்டு பிக் வீல்ல மாட்டுறப்ப நம்ம சைடில் இருந்து ஆப்போசிட் சைடு கொண்டு போகணும் இல்லாட்டி அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இப்போ சப்போஸ் நீங்க நூலை மாட்டிட்டு இங்கே நீங்கள் வாரம் மாட்டினீங்க அப்படின்னா நூல் போய் செத்தில் பார்ல போய் ஃபுல்லாக வந்து இங்கே உள்ள வந்து லாக் ஆயிக்கும் அதை எடுக்கிறதுக்கே நமக்கு டைம் சரியாயிடும் அதனால நம்ம சைடில் இருந்து ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி கொண்டு போங்க அப்போ தான் இந்த வீல் வந்து நம்மள பார்த்து வரும் ஓகேங்களா இந்த மாதிரி நீங்கள் வார் வந்து நம்ம சைட்ல இருந்து ஆப்போசிட் சைடுல கொண்டு போகணும் எந்த காலத்துக்கு கொண்டு வந்தும் பேலன்ஸ் இது வீல் வந்து ஆப்போசிட் சைடுல வந்துட்டு நமக்கு போயிடக்கூடாது இப்ப இப்போ வார் மாட்டிட்டோம் இதுல எப்படி பெடல் பண்றது நேற்று நம்ம வெறும் இதுல வந்துட்டு பெடலிங் வந்து போட்டு பார்த்தோம் வார் மாட்டாம வார் மாட்டிட்டு எப்படி பெடலிங் பண்றது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன் அது ரிவர்ஸ்ல போட என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்ப பாருங்க நம்ம நேத்தே சொல்லியிருந்தேன் போன கிளாஸ்லயே வந்துட்டு சொல்லியிருந்தேன் நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் வந்து மேலேயும் ரைட்டு வந்து பெடலுக்கு வந்து கீழேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இதை வந்துட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பேலன்ஸ் வீல நம்மளை பார்த்து வந்து சுற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் இப்படி ப்ரெஸ்ஸிங் பண்ணுங்க எனக்கு ஒரு காலிலேயே வந்து ஸ்டிச் பண்ணி பழக்கம் அப்படிங்கிறதுனால நான் சிங்கிளில் வந்து போடுறேன் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீல் மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா குட்டியா இது வந்து நம்மளை பார்த்து சுத்தணும் அப்படி இல்லாம இங்க பாருங்க ஆப்போசிட் சைட்ல சுத்திட்டு பாருங்க இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் சுத்துச்சு அப்படின்னா நூல் பூரா இதுலேயே போய் வந்து லாக் ஆகிக்கும் லாக் ஆகிட்டு இதை எடுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு டைமிங் சரியாக இருக்கும் நம்ம இதை வந்து கான்சென்ட்ரேஷனே பண்ண முடியாது அதனால இந்த டெக்னிக்கில் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மாதிரி வந்து ப்ரெஸிங் பண்ணிக்கோங்க உங்களுடைய ரைட்டு வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வீலை வந்து ஒரு ஆஃப் சர்க்கிளேருந்து சுற்றி இந்த சின்ன வில் வந்து நம்மளை பார்த்து வர்றது தான் கரெக்டான ப்ரொசீஜர் ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி அதிகமாக வந்து ரிவர்ஸில் தான் போகும் இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் விட்டுறக்கூடாது நம்மளை பார்த்து மட்டும்தான் வந்து சுற்றணும் இந்த மாதிரி வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க நம்ம நெக்ஸ்ட் டேயில் வந்து சிக்ஸ்த்து கிளாஸ்ல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி வந்து நூல் கோக்கணும் அதாவது வந்து நூல் பாபி பாபின்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கோம்